பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறியில் குட்கா போதைப் பொருள் கடத்திய 7 பேர் கைது. சினிமா பாணியில் போலீசார் துரத்திச் சென்று பிடித்தனர். திருச்சி மாவட்டம் கானக்கிளியல்லூர் காவல் நிலைய பகுதிக்கு உட்பட்ட புதூர் உத்தமனூர் அருகிலுள்ள சிறுதையூர் கிராமத்தில் சண்முகநாதன் மகன் ரவுடி மயில் என்ற மயில்வாகனன் என்பவரது தோப்பு வீட்டில் வெளிமாவட்டத்தைச் சேர்ந்த சந்தேகம் ஏற்படக்கூடிய நபர்கள் கூடியிருப்பதாக திருச்சி காவல் கண்காணிப்பாளருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி அவரது உத்தரவின் பேரில் மாவட்ட ரவுடி தடுப்பு தனிப்படை உதவி ஆய்வாளர் வேலழகன் சம்பந்தப்பட்ட இடத்தில் ரவுடியின் வீட்டில் தங்கியிருந்த திண்டுக்கல் மாவட்டம் பாலகிருஷ்ணபுரம் NGO colony சேர்ந்த வெளியகருப்பன் மகன் தங்கமாயன் வயது 55, சேலம் ஜங்கிகிராமபாளையம் சாஸ்திரி நகர் சேர்ந்த முருகன் மகன் சன்னன்குமார் வயது 26, சேலம் அயோத்திப்பட்டினம் காட்டு வளைவு சேர்ந்த முருகேசன் மகன் பாலாஜி வயது 35, திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் தச்சன் குறிச்சி சேர்ந்த முனியாண்டி மகன் மணிராஜ் வயது 36 ஆகியோரை திருச்சி தனிப்படை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்களது செல்லிடப்பேசியை பறிமுதல் செய்து சந்தேகம் ஏற்படும் வகையில் செல்லிடப்பேசியில் பண பரிமாற்றம் செய்ததின் அடிப்படையில் பண பரிமாற்றம் செய்த செல்லிடப்பேசி எண்களை மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் வாயிலாக சம்பந்தப்பட்ட செல்லிடப்பேசி எண்களை பின்தொடர்ந்ததில் திருச்சி நோக்கி சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து கொண்டிருப்பது தெரிய வந்து முசிறி காவல் ஆய்வாளர் செல்லத்துரைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு காவல் ஆய்வாளர் செல்லத்துரை அவரது குழுவுடன் முசிறி காவல் நிலைய எல்லையில் வாகன தணிக்கை செய்த போது நேர் காமல் சென்ற காரினை விரட்டிச் சென்று எம் புதுப்பட்டி கிராமம் அருகில் பிடித்தனர். காரில் வந்த கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர்களான மைசூர் காந்திபுரம் சேர்ந்த தன நஞ்சையா மகன் பிராஜுவல் வயது 20, கர்நாடகா மாண்டியா வட்டம் KR பேட்டை சேர்ந்த மஞ்சிகவுடா மகன் உமேஷ் வயது 24 ஆகிய இருவரையும் பிடித்து காரை சோதனை செய்ததில் சுமார் 463 கிலோ போதை புகையிலை பொருட்கள் வைத்திருந்தது தெரியவந்து கைது செய்தனர். மேலும் இது சம்பந்தமாக மேலே குறிப்பிட்ட மொத்த வியாபாரிகள் 5 பேர் கைதானார்கள்.